ஹலோ brtsquad, நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு இந்த வீடியோவில் நாம் ஆன்சர் பண்ண போகிறோம். ஆமாம், என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ரெகுலர் யூஸுக்கு இந்த பைக் செட் ஆகுமா, அப்படி ரெகுலர் யூஸ் பண்ணால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை சொல்லுங்கள். அடுத்தது மெயின்டெனன்ஸில் எந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, அதே போல் டயர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நிறையா சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஓகேவா? அதே போல் சர்வீஸ் வெளியில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இதில் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆன்சர் இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? வாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா, இந்த பைக் வாங்கி கிட்டத்தட்ட இருங்குங்க, வரத்துக்கு எல்லாம் டிஸ்பிளே ஆகிறதுக்கு ஒரு 5 செகண்ட் ஆகும். ஏபிஎஸ் பிளிங்கிங்லேயே இருக்குது. 39,537 கிலோமீட்டர் நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன் இந்த பைக். இவ்வளோ கிலோமீட்டரில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பார்த்துடலாமா? அதை அப்படியே லைவாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. BMW bike பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு விஷயம், இது BMW bike. ஆமாம், BMW BMW BMW. ஏன் 3 தடவை சொல்கிறேன் அப்படின்றீங்களா? இதுக்கு அந்த சாமியாரே பரவாயில்லையா? ஏன்னா இந்த 3 எழுத்து பெவேரியன் மோட்டார் ஒர்க்ஸ் அப்படின்ற இந்த 3 எழுத்துக்கு தாங்க காசு. ஆமாம், பைக்லாம் சூப்பர் தான், எல்லாமே சூப்பர் தான், அதில் எல்லாம் குறையே இல்லை. செம்ம ஜாலியாக ஃபன் டு ட்ரைவு, செம்ம கம்ஃபர்ட்டாக ட்ரைவ் எக்ஸ்பீரியன்ஸு, ரைடு, எவ்வளோ லாங் வேணால் போகலாம், எப்படி வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சூப்பர், குறை இல்லை. ஆனால் அந்த BMW அப்படின்னு வரும்போது தான் அந்த சர்வீஸ், ஸ்பேர் காஸ்ட் எல்லாமே ஹை. ஆமாம், மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது எத்தனையோ மடங்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணணும். அது BMWனா அப்படி தாங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நிமிஷம், இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டுவிட்ருங்க. இப்போது பெரிய பெரிய சிட்டி, சென்னை, கோவை, மதுரை, இது மாதிரி பெரிய சிட்டியில் இருக்கவங்களுக்கு இந்த பைக் ரெகுலர் யூஸுக்கு செட் ஆகுமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறது. பேசிக்காக இந்த பைக்கோட சைஸு பெருசுங்க, ஓகேவா? அதே போல் நல்லா ஒய்டான ஹேண்டில் பார் இருக்கிறதுனால டிராபிக்குள்ளே கொஞ்சம் கட்டடிச்சு நம்ம ட்ரைவ் பண்ணணும். இப்போ நிறையா வெஹிக்கிள்ஸ், காரு, பஸ்ஸு எல்லாமே நிற்கிது. நாம் அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போகணும்னு நினச்சா இதில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? ஏன்னா சைஸ் பெருசு, முன்னாடி பீக் இருக்குது, அதே போல் டேங்கில் விங்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரு மாதிரி பிளாஸ்டிக் தான், நல்லா குவாலிட்டி எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் எங்கேயோ நாம் இடிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் அது பிரச்சனை இருக்கும். இப்போது நம்ம BMW பைக்கை ஒரு நார்மல் பைக் இடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நார்மல் பைக்குக்கு அதிகபட்சம் 5000 ரூபா செலவு பண்ணாவே பைக்கை எல்லாமே புதுசாக மாற்றிடலாம். ஆனால் நம்ம பைக்குக்கு அதுக்கு பின்னாடி எத்தனையோ மடங்கு செலவு பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஒரு விங்ஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இதோட காஸ்ட் இதை மட்டும் மாற்ற முடியாது, இந்த செட்டை அப்படியே மாற்றி ஆகணும். இந்த செட்டை அப்படியே இந்த பீக்கில் இருந்து இந்த செட்டை அப்படியே மாற்றணும் அப்படின்னா அது 60,000 70,000 ஆகும். அது உடனே கிடைக்குமானா கிடைக்காது. நம்ம பைக்கை கொண்டு போய் கம்பெனியில் விட்டு ஆர்டர் போட்டு அதெல்லாம் செட் பண்ணி முடித்து மறுபடி எல்லாம் ரிப்பேர் பண்ணிவிட்டு வெளியில் பைக் எடுக்கிறதுக்கு 15 நாள் கூட ஆகும், ஒரு மாதம் கூட ஆகும். இதுதான் யதார்த்தம். சின்னதாக ஒரு காக்கா ஆகி இத்தினூண்டு போனதுக்கு இவ்வளோ பெரிய ஃபயரா அப்படின்ட்டு கேட்குற மாதிரி ஒரு சாதாரண பைக் வந்து இடித்ததுக்கு நாம் கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா வரைக்கும் பில்லு வரும். ஏன்னா BMW வேறு ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு. இதோட இது இப்படி தான். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணணும், ரெகுலர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் என்ன, சீக்கிரம் செயின் ஸ்ப்ராக்கெட் காலியாகும், சீக்கிரம் டயர் காலியாகும், சீக்கிரம் பிரேக் பேடு காலியாகும். இதெல்லாம் நம்ம அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த பைக் புதுசாக எடுக்கிறோம், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நார்மலாக நம்ம ரைடிங்க்கு மட்டும் லாங்கில் ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 20,000 கிலோமீட்டர் வருங்க. டயர்ஸு, செயின் ஸ்ப்ராக்கெட்டு, பிரேக் எல்லாமே 20,000 வரும். ஆனால் ரியர் பிரேக் பேடு சீக்கிரம் போயிடும். அதிகபட்சம் 7,000 8,000 10,000க்குள்ளேயே மாற்றினவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் 12,000த்தில் மாற்றினேன். 12,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் ரியர் டிஸ்க் பேடு மாற்றியாகணும். அதை சிட்டிக்குள்ளே நாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னமுமே குறையும். 10,000த்தில் கூட மாற்றுற மாதிரி இருக்கும், இல்லை 8,000த்தில் கூட மாற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது டயரு. இந்த டயர் சைஸ் கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம டயர் ஒன்று ஒன்றையும் ஆர்டர் போட்டு வாங்க வேண்டியிருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டயர் நல்லா தேஞ்சு போச்சு அப்படின்னா அந்த டயர் மாற்றுறதுக்கு ஆர்டர் போட்டு வர வச்சு மாற்றுறதுக்கு அதுக்கு ஒரு 4-5 நாளாவது நாம் டயருக்காக இந்த பைக்கை நிறுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போது நாம் வேறு பைக்கு தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. இப்படியெல்லாம் இஷ்யூ இந்த பைக்கில் இருக்குது. சரிங்களா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ரெகுலர் லைஃபுக்கு, டெய்லி நாம் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு, டெய்லி யூசேஜுக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஓகேங்களா? அதே போல் இதோட கியர் கொஞ்சம் டைட்டாக தாங்க இருக்கும். ஒரு கிளங்கியாக ஒரு மாதிரி டைட்டாக தான் இருக்கும். நம்ம என்ன ஷூ போட்டிருந்தாலும் இல்லை நல்லா ஒரு ப்ரீமியமாக நம்ம ஒரு செப்பல் போட்டிருந்தாலும் அந்த செப்பலையோ ஷூவையோ இந்த கியர் லீவர் கண்டிப்பாக காலி பண்ணுது. ஆமாம், இதுவும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன் அப்படின்னா நான் யூஸ் பண்ணுற ஷூ ரைடிங்க்கு உட்லேண்டில் இருக்கிறதுலையே ஹை குவாலிட்டி அட்வென்ச்சர் ஷூ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், கிட்டத்தட்ட காலி பண்ணிருச்சுன்னே சொல்லலாம் இந்த கியர் லீவர். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் கியர். ரன்னிங்கில் ஒன்றும் பெருசாக தெர்றதில்ல, இருந்தாலும் டைட்டு தான். அதே போல் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹீட்டிங் அந்த அளவுக்கெல்லாம் தெரியாதுங்க. அவ்வளோ ஹீட்டிங்கெல்லாம் இதில் பிரச்சனை கிடையாது இந்த பைக்கில். ஹீட்டிங்கை தவிர மற்ற இஷ்யூஸ் இருக்குது. ஓகேவா? அதே போல் ஃபுல் கிராஷ் கார்டு ரொம்ப அழுக்காக இருக்குங்க. ஆமாம், நம்ம கொடைக்கானல் ட்ரிப்பு போயிட்டு வந்ததோடு அப்படியே இருக்குது. அதனால் சீக்கிரம் வாட்டர் வாஷ் பண்ணணும். வாட்டர் சர்வீஸ் கிடையாது, வாட்டர் வாஷ். இது தாங்க சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுல இதோட பிரச்சனை. ஓகே, அடுத்த கொஸ்டின், வெளியில் சர்வீஸ் பண்ணலாமா? ஏன்னா BMW service cost அதிகம், அதனால் வெளியில் சர்வீஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய பேர் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் மறுபடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு டைரெக்டாக ஆன்சர் சொல்லணும்னா வெளியில் சர்வீஸ் பண்ண முடியாது. ஆமாம், மல்டி பிராண்ட் ஷோரூம்லேயோ இல்லை வெளியிலையோ இல்லை நல்ல ஒரு மெக்கானிக் சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் அவர்கிட்ட நம்ம பண்ண முடியாது. காரணம் என்னென்னு சொல்கிறேன் இருங்க. நம்ம வெளியில் சர்வீஸ் பண்ணால் என்ன பண்ணுவோம்? இன்ஜின் ஆயில் மாற்றுவோம், அப்புறம் சின்ன சின்னதாக செக்கப் பண்ணுவோம், பிரேக் பேடெல்லாம் செக் பண்ணுவோம். இவ்வளோ தான் பண்ண முடியும். வாட்டர் வாஷ் பண்ணுவோம், இவ்வளோ தாங்க பண்ண முடியும். மற்றபடி வேறு எதுவும் டெக்னிக்கலாக வேறு எதுவும் பண்ண முடியாது. இந்த பைக் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக சென்சார்ஸ் எல்லாம் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பிரச்சனையாகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அதில் டிஸ்பிளேவில் வரக்கூடிய அந்த சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இந்த சர்வீஸ் அப்படின்றத இதுதான் சர்வீஸ் வார்னிங். 10,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் சர்வீஸ் பண்ணும்போது இதுதான் வார்னிங். இந்த வார்னிங் இருக்குது பார்த்தீங்களா? இப்போவே சர்வீஸ் நோட்டிஃபிகேஷனில் தான் இருக்குது நம்ம பைக்கு. ஆமாம், இந்த சர்வீஸ் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் போகணும். போகணும் அப்படின்னா இதை BMWல மட்டும்தான் அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ண முடியும். வெளியில் நாம் பண்ணோன்னா அது போகாது. அது ஒன்று. நிறைய பேர் சொல்லுவீங்க, ப்ரோ அது இருந்தால் என்ன, நம்ம தான் இன்ஜின் ஆயில் மாற்றிட்டோம், அப்புறம் என்ன ஓட்ட வேண்டியது தானே அப்படின்னு. அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஐஃபோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைப் சி கொடுத்துட்டாங்க 15 சீரீஸ்லேருந்து 15, 16. இது ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஆனால் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு கேபிள் யூஸ் பண்ணால் ரொம்ப ஸ்லோவாக மொக்கையாக ஏறும். அதே மாதிரி தான் இதுவும். நம்ம வெளியில் இன்ஜின் ஆயில் மாற்றி என்ன தான் நம்ம அதை செக் பண்ணால் கூட கம்பெனியில் கொடுத்து அதை நீட்டாக பண்ணுறதுல தான் அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ், அதே போல் அந்த சர்வீஸ் வார்னிங் எல்லாமே போகும். அதை நம்ம வெளியில் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் புதுசாக பைக் எடுக்கிறீங்க, இந்த பைக்குக்கு வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸ் அல்லது அன்லிமிட்டெட் கிலோமீட்டர்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது 3 இயர்ஸ் அல்லது அன்லிமிட்டெட் கிலோமீட்டர்ஸ். 3 இயர்ஸ் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் வாரண்டி கவர் ஆகாது. ஆமாம், அந்த 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஓட்டிக்கலாம். இந்த வாரண்டியில் பிரச்சனை ஆகிடும் வெளியில் பண்ணிங்க அப்படின்னா. அந்த சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஏதோ ஒரு டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அது ஒரு இஷ்யூ இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் யூஸ் பண்ணுற இன்ஜின் ஆயில் 10,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் தான் நம்ம ஆயில் மாற்ற போகிறோம் இந்த பைக்குக்கு. ஆனால் வெளியில் நம்மளாக போய் வெளியில் மாற்றுறோம் ப்ரைவேட்டில் அப்படின்னா இவ்வளோ குவாலிட்டியான ஆயில் வெளியில் கிடைக்குமாங்கிறது டவுட்டு. ஆமாம், அப்படியே மாற்றினா கூட அது எத்தனை கிலோமீட்டருக்கு ஓடும், மறுபடியும் எத்தனை கிலோமீட்டரில் மாற்றணும் அப்படின்றதெல்லாம் ஒரு டவுட்டு. சரிங்களா? இப்போ கம்பெனியில் சர்வீஸ் பண்ணால் 10,000 ரூபா வருது, 12,000 ரூபா பில்லு வருது அப்படின்னா வெளியில் ஆயில் இன்ஜின் ஆயில் மாற்றி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணால் அதிகபட்சம் 3000 4000 தான் வரும். அதுக்குள்ளேயே தான் வரும். அந்த ஒரு 5000 6000 நாம் மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னும் போது மேஜராக ஏதோ ஒரு இஷ்யூ வருது, பைக்கில் ஸ்டார்ட் ஆகலை, வேறு ஏதோ ஒரு ஃபால்ட்டு வருது அப்படின்னா கம்பெனியில் ப்ராங்காக சொல்லிடுவாங்க, நீங்கள் எங்கள்கிட்ட சர்வீஸ் பண்ணல, வெளியில் தான் பண்ணீங்க, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா?
இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குங்க. அதாவது நம்ம யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எதையும் தூக்கி வச்சும் பேசலை, எதையும் குறைச்சும் பேசலை, யாரையும் குறையும் சொல்லலை. என்ன அதே போல் யாரையும் நெகட்டிவாகவும் நம்ம பேசலை, இருக்கிறத அப்படியே பேசுகிறோம் யதார்த்தமாக, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் ப்ரோ, இந்த பைக்கு, அதாவது இது ஜிஎஸ் மாடல், இது ஜிஎஸ்ஆர் இருந்தாலும் சரி, இல்லை ஆர்ஆர், இந்த 3 மாடலையும் 310 சீரீஸில் செகண்ட்ஸில் வாங்கலாமா, யூஸ்டு பைக் வாங்கலாமான்னு சொல்லி அதுவும் நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின். அதுக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஒரு யூஸ்டு பைக்கோ யூஸ்டு காரோ வாங்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு யாருக்கிட்டேருந்து வாங்குகிறோம், நம்மளோட ஃப்ரெண்டா, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களா, இல்லை நம்ம கண் பார்வையிலே அந்த பைக் ஓடி இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்தது அவங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரி கம்பெனியில் போய் செக் பண்ணணும். ஏதாவது மேஜர் இஷ்யூ எதுவும் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை நார்மலாக உள்ள சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும். அடுத்தது எத்தனாவது ஓனர்ஷிப் அப்படின்றத அதை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, டயர்ஸு, செயின் ஸ்ப்ராக்கெட் செட்டு, அதாவது செட்டு ஓகேங்களா. அப்புறம் ஸ்டேரிங்கில் cone set, balls cone set, அப்புறம் ரியர் டயரு, டிஸ்க் பேடு, இதெல்லாம் எப்போ மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் 310 சிசியாக இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சூப்பர் பைக்குக்கு என்னவெல்லாம் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுவோமோ அதை அப்படியே இதுக்கும் தான் பண்ண போகிறோம். இப்போது இதில் 850 GS இருக்குது, அடுத்து 1250 GS, எல்லாத்துக்கும் லெஜெண்ட் அது இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வருதோ அதே தாங்க கிட்டத்தட்ட இதுக்கும் வரும். 1250 GS ஒரு சர்வீஸ் பண்ணால் ஒரு 14,000 வரும், 13,000 14,000 வரும். இதை சர்வீஸ் பண்ணால் 10,000 12,000 வரும். ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் தான். பவர் மட்டும்தான் அது 1250 சிசி, இப்போது அப்கிரேடு டு 1300, இது 310 சிசி, அவ்வளோதான். பேரில் தான் அது வித்தியாசம், மற்றபடி சர்வீஸ் காஸ்ட்லையெல்லாம் பெரிய வித்தியாசமே கிடையாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த சர்வீஸ் உங்களால் பண்ண முடியுமா, வாங்கினா இவ்வளோ காஸ்ட்லியாக இதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா வாங்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிக்கலாம், வாங்கினதுக்கு பிறகு ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவும் இந்த பைக்கை விற்கணும் அப்படின்னா நம்மளை மாதிரி BMW lovers இல்லை ஒரு பெரிய பைக்கு இல்லை காஸ்ட்லி பைக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால் தான் வாங்க முடியும். சாதாரணமாக ஒருத்தர் மாதம் 20,000 30,000 சம்பாதிக்கிறவர் இந்த பைக்கை வாங்கவும் முடியாது, வாங்கினா மெயின்டெனன்ஸும் பண்ண முடியாது. இதுதான் நிலமை, சரிங்களா? அதே போல் நீங்கள் செகண்ட்ஸில் வாங்குறீங்க இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே வாங்குறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாட்டில் ஷோரூம் 3 இடம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹெட்டு சென்னை, அடுத்து கோவை, மதுரை. இந்த 3 இடத்துல அல்லது அந்த 3 இடத்துக்கு நியரஸ்ட்டில் இருந்தீங்க, ஒரு 100 கிலோமீட்டரில் இருந்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுக்கு, சர்வீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஈஸி. இல்லை அப்படின்னா சர்வீஸ்க்கு ஒரு நாள் அது ஒரு ரைடாகவே பிளான் போட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடத்துக்கும் மதுரைக்கும் போகிறதுக்கு 300 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. ஆமாம், அதுவே எனக்கு ஒரு நாள் லீவ் போட்டு போகிறதுக்கோ இல்லை ஒரு நாள் ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கோ அதிகம் லாங்கு தான். போகிறது 300 வர்றது 300ன்னு சொன்னால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், கூடிய சீக்கிரம் 4வது சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா 40,000 பக்கம் வந்துருச்சு. சரிங்களா? அதோட ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டெல்லாம் போட்டிருக்கோம். ஃபோர்த்து சர்வீஸ் வீடியோவையும் போட்டுடலாம். ஓகேங்களா? அதனால் செகண்ட்ஸில் வாங்குறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா பேருக்கு வாங்கிட்டோம், நானும் BMW வச்சுருக்கேன்னு வாங்கினா ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு 20,000 to 25,000, அதாவது எவ்வரி 25,000 கிலோமீட்டருக்கு எல்லாத்தையுமே மாற்றுற மாதிரி இருக்கும். Tyre, brake pad, chain set, cone ball set எல்லாமே மாற்றுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே மாற்றினா 1 லட்ச ரூபா வந்துடும். ஆமாம், டயரே கிட்டத்தட்ட 40க்கு மேலே வரும் ப்ரைஸ். அப்புறம் செயின்ஸு, கிட்டு, அப்புறம் பிரேக் பேடு, இது எல்லாமே ஒரு சர்வீஸ் பண்ணி டயர் செட்டு எல்லாமே மாற்றுனீங்கன்னா 1 லட்ச ரூபா கணக்கு வந்துடும். ஒரு 1 இயர் அல்லது 10,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் சர்வீஸ் பண்ணணும். இவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதாங்க உங்களோட டவுட்ஸ், உங்களோட கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர். மற்றபடி இந்த பைக் ஒரு செம்ம பைக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பைக். எனக்காகவே அளவு எடுத்து என்னோடய டேஸ்ட்டுக்கு செஞ்ச மாதிரியே நான் உணர்வேன் அதில். ஆமாம், ரைடு போகிறதுக்கோ லாங்கில் நாம் ட்ரைவ் பண்ணுறதுக்கோ எந்த குறையும் கிடையாது. சூப்பராக அமேசிங்காக உடம்பு வலி இல்லாமல் செம்ம கம்ஃபர்ட்டாக அப்படியே தாளாட்டுற சஸ்பென்ஷனோட சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு செம்ம பைக் இது. ஆமாம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறு பைக் கொடுக்குமானா சான்ஸே இல்லை. அதே போல் இன்னொரு டிப்ஸ், நீங்கள் ஒரு பைக்கு வாங்குறீங்க அப்படின்னா என்ன நோக்கம்? ரெகுலர் யூஸா, இல்லை ட்ரிப்புக்கா, இல்லை லாங் ரைடா, இல்லை அட்வென்ச்சர்ஸா, என்ன கான்செப்ட் மெயினாக அதிகம் அந்த பைக்கில் அதிகம் பண்ண போகிறீங்கன்றத பிளான் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஓகேவா? ஏன்னா நிறைய பேருக்கு எதுக்காக எந்த பைக் செலக்ட் பண்ணணுன்னே தெரியறதில்ல. ஆமாம், ஆஃப் ரோடிங் போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பைக் இருக்குது. அட்வென்ச்சர் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த பைக்கு வாங்கணும். அப்போ தான் அதில் உள்ள ஸ்பெக்ஸ் எல்லாமே நமக்கு செட் ஆகும். இல்லை நான் ஸ்போர்ட்ஸ் மாடலை எடுத்துக்கிட்டு நான் டூர் போவேன், ரைடு பண்ணுவேன் அப்படின்னா கஷ்டம். ஆமாம், ஸ்பைனல் கார்டெல்லாம் அமேசானில் ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க, கூடிய சீக்கிரம் மாற்றுற மாதிரி இருக்கும். படுத்துக்கிட்டுலாம் ஓட்ட முடியாதுங்க. படுத்துக்கிட்டு ஓட்டுறது ரேஸ் ட்ராக்கு, அதோட கான்செப்ட்டு. ஓகேவா? அதனால் நீங்கள் டூரிங் தான் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பைக் வாங்குங்க. ஓகேவா? அதே போல் off roading bike, adventure bike வாங்கி வச்சுக்கிட்டு நான் ரெகுலராக ஆஃபீஸ் போவேன் அப்படின்னா அதுவும் செட் ஆகாதுங்க. சரியா? அதனால் எந்த பைக் வாங்கினாலும் எதுக்கு வாங்க போகிறோம், அதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்றத யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. வீடியோ முடிச்சுக்கலாமா? அடிஷ்னல் தகவல், BMWல 310 சீரிஸ் GS, R, RR இந்த மூணு மாடலுமே டிஸ்கன்டினியூ பண்ணிவிடுவாங்க கூடிய சீக்கிரம். ஒருவேளை இந்த 2025க்குள்ளே கூட டிஸ்கன்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதோட சீனியர் ஒருத்தர் வரப்போகிறாரு. ஆமாம், 450 GS அந்த பைக் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இதை டிஸ்கன்டினியூ பண்ணிவிடுவாங்க. ஆமாம், ஆனால் அதோட ப்ரைஸ் இதோட அப்படியே டபுள் மடங்காக இருக்கும். 7 to 8, 9 வரைக்கும் கூட ப்ரைஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது பேரலல் ட்வின் இன்ஜினு 450 ccயில் வரப்போகுது. அதே போல் கம்ப்ளீட் ஒரு ஃபுல் ஃபீச்சர்ஸ் செட்டிங்கோடு வருது. TFT display, அதே போல் ரைடிங் மோடு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக அதில் கொடுக்க போகிறதுனால ப்ரைஸ் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதுவும் பேரலல் ட்வின் BMWக்கு சொல்ல வாங்க வேணும். அந்த பைக் பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் இருக்குது. 450 GS எப்போ வரும், எப்படி என்னன்றது அதில் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதே போல் 2 நாளுக்கு ஒன்ஸு, 3 நாளைக்கு ஒன்ஸ் ஃபுல் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பார்க்கலாமா?